புத்தக தினம் இன்று. புத்தகத்தை கொண்டாடுகிற விதத்தில் இன்று சென்னை பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றியிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய மினிகிருஷ்ணன், இந்த வயசுலேயே அந்த அம்மா இவ்வளோ அழகாக இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அன்பால் நிறைந்தவர்கள். அன்பால் யார் நிறைந்திருக்காங்க அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு அர்த்தம். மினிகிருஷ்ணன் உடம்பு பூரா ரொம்ப அன்பானவங்க, அதனால தான் அழகாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்திரேலிய அம்பாசிடர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துறையினுடைய தலைவர் அவர்களுக்கும் துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பிற கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேசுவதில் மிகவும் பொருத்தம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்வு எழுத்தாளர்களுடைய நினைவாக, எழுத்தாளர்களுடைய மறைவு தினமாக அல்லது பிறந்தநாள் நினைவாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஒரு எழுத்தாளனை கூப்பிட்டு பேச வைப்பது என்பது மிகவும் பொருத்தமானது. இதுவரைக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் செஞ்சதோ செய்யலையோ, இனிவரும் ஆண்டுகளில் இதே தினத்தில் ஒவ்வொரு எழுத்தாளர்களே ஒரு 5-6 எழுத்தாளர்களையாவது கூப்பிட்டு வைத்து கௌரவப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இது ஒரு சடங்காக, சம்பிரதாயமாக, கொண்டாட்டமாக நீங்கள் கருதக்கூடாது. மிகவும் மிக முக்கியமான நாள் என்ற வகையில் நீங்கள் தொடர்ந்து கொண்டாட வேண்டும். கல்வித்துறையே புத்தகங்களை கொண்டாடாவிட்டால் வேறு எந்த துறை புத்தகங்களை கொண்டாடும்? அதுவும் குறிப்பாக ஆங்கில இலக்கியம் தமிழ் இலக்கிய துறையினரே கொண்டாடவில்லை என்றால் வேறு எந்த துறையினர் கொண்டாடுவார்கள்? ஆகவே ஆங்கில துறையினருக்கும் தமிழ் துறையினருக்கும் மிகவும் பொறுப்பு அதிகம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, புத்தகம் குறித்து அல்லது புத்தகத்துடைய பயன்பாடு குறித்து, புத்தகத்திற்கும் மனித வாழ்க்கைக்குமான உறவு குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் சில பேர். நான் சொன்னால் அவ்வளோ மதிப்பு இருக்காது, பிறர் சொன்னார் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் எல்லாருமே மதிப்பீங்க. ஆனால் சில பேர் பேரை சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த இப்போ வந்து டான் குயிக் ஷாட் நீங்கள் படிச்சிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சர்வாண்டிஸ் எழுதுனது நான் படிச்சிருக்கேன், தமிழில் படிச்சிருக்கேன். அதை நீங்கள் உண்மையிலேயே படிச்சிங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சிரிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அதை படிக்கணும். அதே நேரத்தில் அது வெறும் சிரிப்பு மட்டும் இல்லை, அது ஒரு வரலாற்று பின்புலம் சார்ந்தது. ஷேக்ஸ்பியருடைய நினைவு நாள், இன்கா கார்சி சோ டி லா வேதா அப்புறம் விளாடிமிர், அப்புறம் நெஃபகோவ், ஜோசப் லா ஆகியோருடைய நினைவு நாள். இப்போது நிறைய எழுத்தாளருடைய சம்மந்தப்பட்ட ஒரு நாள் இது. எனக்கு தெரியுது, இந்த உலகம் வந்து வேறு எவனையும் விட எழுத்தாளர் தான் அதிகமாக கொண்டாடுது, மதிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எழுத்தாளர்களுக்கு சமூகம் அளித்த கௌரவம் இன்றைய நாள் என்று நான் கருதுகிறேன். வேறு எந்த நாளை விட மிக மிக முக்கியமான நாள் இந்த நாள், எழுத்தாளர்களுக்காக கொண்டாடப்படுகிற இந்த நாள். ஏன் எழுத்தாளனை கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அறிவு சார்ந்த சொத்துக்கள், நாலேஜ் எக்கானமின்னு இப்போ வருது இல்லையா ஆங்கிலத்தில். இப்போ அறிவு சார்ந்த சொற்களை அல்லது அறிவு சார்ந்த மதிப்புகளை பாதுகாப்பது, அதற்கான காப்புரிமை வழங்குவதற்கான ஒரு டே கொண்டாடப்பட வேண்டும் என்று யுனெஸ்கோ மற்றும் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து 1995 இதற்கான ஒரு நாளை கொண்டாடி வருகிறோம். அது ஒரு சடங்கான நாளாக கருதவில்லை. புத்தகம் என்றால் என்ன? ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தருகிற அதிகச்சிறந்த ஆகச்சிறந்த பரிசு என்னவென்றால் உலகத்தில் ஒரு புத்தகமாக இருக்கும் அப்படின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்கிறாரு. பயங்கரமான போராட்ட ஆயுதம் எதுவாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று லூதர் கிங்கிடம் கேட்டபோது அவர் ஒரு புத்தகமாகத்தான் இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உலகத்தில் உள்ள மூலைகளுக்கெல்லாம் முடுக்குகளுக்கெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு நூலகத்திற்கு நீங்கள் சென்றால் போதும் என்று டெங்ஸ் கார்ட்ஸ் சொல்லியிருக்காரு. புத்தகம் இல்லாத வீடு உயிரில்லாத உடலை போன்றது என்று சிசாரோ சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான ஒரு ஆள், ரொம்ப நொந்து போயிருக்கான், அவனை தேற்றணும், அவன் மறுமலர்ச்சி அடையணும் அல்லது இயல்பான வாழ்க்கைக்கு வரணும்னா அவன் திரும்பி செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் வந்து ஒரு புத்தகத்தை படிக்கணும். படித்தா அவன் பழைய நிலைமைக்கு திருவான்னு சொல்லி இங்கர்சால் சொல்லியிருக்காரு. ஒரு புத்தகங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு விதை இருக்கு இல்லையா, அந்த விதைக்குள்ளே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறது நீங்கள் யோசிக்கணும். அதில் கற்பனை இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள் இருக்குது, உணர்வுகள் இருக்குது, கனவுகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது. எல்லாத்தையும் சேர்ந்து தான் ஒரு புத்தகம். ஒரு விதையை போன்றது, ஒரு மரத்தை போன்றது அப்படின்னு சொல்லி, ஒரு மரங்கிறது நீங்கள் சாதாரணமாக ஒரு மரம் இல்லை, ஒரு பெரிய மரத்தை விட மிக முக்கியமான ஒரு புத்தகம்னு நினைக்கிறோம். பகத்சிங்கை நீங்கள் தூக்கிலிடுறதுக்கு முன்னாடி முதல் நாள் இரவு அவர் வந்து புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கார். ஏங்க விடிஞ்சா நீங்கள் தூக்கிலிட போகிறீங்க, இந்த நேரத்தில் எதுக்கு புத்தகம் படிச்சுட்டு இருக்கீங்க? இந்த நேரத்திலே நான் ஒரு முட்டாளாக இருந்து சாக விரும்பவில்லை என்று பகத்சிங் சொல்லி செத்து போனதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே குரானில், திருக்குரானில் முகமது நபிகளிடம் கடவுள் சொன்னதா, அதுவும் முதல் வார்த்தை சொன்னதா என்ன சொல்கிறாங்கன்னா, படி என்கிற வார்த்தையை தான் அவர் முகமது நபிகளிடம் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது.
உலகத்தில் மனுஷன் என்னென்னவோ கண்டுபிடிச்சான். மனிதன் கண்டுபிடிச்சல அதிசயங்களில் மிக முக்கியமான அதிசயம், முதன்மையான அதிசயமாக இருக்குது சக்கரம். நான் ஒரு எழுத்தாளர்னா சொல்கிறேன், அந்த சக்கரத்தை விட மிக மிக முக்கியமானது மொழி, எழுத்து, அச்சு வடிவம். இந்த மூன்றின் வழியாகத்தான் இந்த உலகம் இதுவரை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. சரி, எல்லாரும் அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கே, நீ என்ன சொல்ல போகிற புத்தகத்தை பற்றி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய கண்களை போன்றது இந்த புத்தகங்கள். ஏனென்றால் இந்த கண்களின் வழியாகத்தான் நீங்கள் உலகத்தை அறிகிறீர்கள். அதே போன்றுதான் புத்தகத்தின் வழியாகத்தான் இந்த உலகத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் இந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் லண்டனில் வாழ முடியும், லண்டன் வாழ்க்கையை அறிஞ்சிக்க முடியும், அல்லது ஆஸ்திரேலியா வாழ்க்கையை அறிஞ்சிக்க முடியும். இன்னொன்று, ஒரு இலக்கியத்தினுடைய சிறப்பு என்னென்னா, நீங்கள் இல்லாத இடத்தில் இல்லாத காலத்தில் நீங்கள் வாழ முடியும், இல்லாத மனிதர்களோடு உறவு கொள்ள முடியும், இல்லாத பழகாத அறிமுகமாத கலாச்சார பண்பாட்டு சூழலோடு உங்களோடு இணைந்து வாழ முடியும், பழக முடியும். அந்த இணைப்பை ஏற்படுவதுதான் இலக்கியம், புத்தகம். எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் இப்போ ஒரு ஃபேஷன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சிருது. Mother's day, children's day, lovers day, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு டே பேரை வச்சுக்கிட்டே போகிறோம். அந்த மாதிரி டேவா இது அப்படின்னா அதை விட எல்லாத்த விட மிக மிக முக்கியமானது இந்த டே நான் நினைக்கிறேன். ஏன் இந்த எழுத்தாளருடைய நினைவு இங்கே கொண்டாடப்பட வேண்டியிருக்கு அல்லது நினைவு கொள்ளப்பட வேண்டியிருக்குன்னா, ஒரு அறிவியலாளர், ஒரு சமூகவியலாளர், ஒரு வரலாற்று ஆய்வாளர் செய்யாத காரியத்தை ஒரு எழுத்தாளன் செய்கிறான். ஏன்னா எழுத்தாளன்னா வந்து வரலாற்று எழுதுகிறான், சமூகவியலை எழுதுகிறான், மானுடவியலை எழுதுகிறான், நிலவியல் எழுதுகிறான், பண்பாட்டுவியல் எழுதுகிறான். இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஒரே புத்தகத்தில் கொடுக்குறோம். அதனால தான் இந்த நீங்கள் வந்து இந்த புத்தகத்தின் வழியாக உலகத்தை அறிய முடியும் அல்லது எழுத்தாளனை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். நீங்கள் ஒரு சமூகத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க 2000 வருஷம் தமிழ் பாரம்பரியம் மிக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த 2000 வருஷம் பாரம்பரியத்தை யார் உங்களுக்கு கொடுத்தது? அல்ல சங்க இலக்கியம்னு சொல்கிறீங்க, பக்தி இலக்கியம்னு சொல்கிறீங்க, இடைக்கால இலக்கியம்னு சொல்கிறீங்க, அல்லது நவீன இலக்கியம்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எதனால் வந்தது? காலத்தை யார் எதன் வழியாக நீங்கள் பகுத்து பிரிக்கிறீர்கள்? அல்லது இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லையும் இப்படி தான் பகுத்து பிரிக்கிறீங்க, தமிழ்லையும் இப்படி தான் பகுத்து பிரிக்கிறீங்க. அப்போ இலக்கியத்தின் வழியாகத்தான் நீங்கள் சமூகத்தை அறிந்து கொள்ள முடியும். இந்த கண்களின் வழியாகத்தான் நீங்கள் சமூகத்தை அறிந்து கொள்ள முடியும், வேறு வழியே கிடையாது. ஆக புத்தகம் என்பது மிக மிக முக்கியமானது. நமக்கு புத்தகங்கிறது வந்து பெரும்பகுதி நான் அச்சடிக்கப்பட்ட காகிதம்னு நினைக்கிறோம். உண்மையிலே அச்சடிக்கப்பட்ட காகிதமா? அச்சடிக்கப்பட்ட காகிதத்தை படிக்கும்போது எப்படி ஒரு ஆள் தன்னந்தனியாக அழுகுறான்? அச்சடிக்கப்பட்ட ஒரு காகிதத்தின் வழி எப்படி ஒரு ஆள் சிரிக்கிறான்? அந்த அச்சடிக்கப்பட்ட காகிதத்தில் உருவாக்கப்பட்ட எழுத்து அல்லது ஒரு மனித கேரக்டர்ஸ் எப்படி உங்களுக்குள்ள தன்னால் ஆகுது? நீங்கள் எப்போ நினைவு கொண்டாலும் அந்த கேரக்டர்ஸ் தான் சொல்கிறீங்க. அது ஆக்சுவலி ஒரு கற்பனைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த கேரக்டர்ஸை பற்றி திருப்பி திருப்பி பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. தமிழில் கண்ணகிங்கிற ஆள் ஒரு ஆளுக்கு தெரியுமா? ஆனால் கண்ணகி இன்னைக்கு நம்ம தமிழ் சமூகத்துடைய அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கேரக்டர்ஸை நீங்கள் வந்து நினைவு கொண்டுட்டே போக முடியும். அப்போ சமூகத்தில் ஒரு கேரக்டர்ஸை உருவாக்குறதுங்கிறது ஒரு எழுத்தாளனால தான். ஒரு சமூகத்துடைய அடையாளத்தை உருவாக்குவது ஒரு எழுத்தாளனுடைய கேரக்டர்ஸ் தான். அந்த கேரக்டர்ஸ் எதன் வழியாக வருதுன்னா அச்சடிக்கப்பட்ட அந்த காகிதத்தின் வழியாக தான். நீங்கள் நினைக்கிறீங்க அது வெறும் சொற்கள், மக்கி போன காகிதம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மக்கி போன காகிதத்துக்குள்ள தான் உங்கள் வரலாறு இருக்குது, உங்களுடைய சமூக வாழ்வியல் இருக்குது, உங்களுடைய சமூகத்துடைய ஒழுக்க அறவியல் நீதிகள் இருக்குது, ஒரு சமூகத்திற்கான கல்வி அங்கே தான் இருக்குது, ஒரு சமூகத்திற்கான எதிர்காலம் அந்த புத்தகத்துக்குள்ள தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த புத்தகத்தை வெளியில் போட்டதில்லை. அப்போ அந்த புத்தகங்கிறது தான் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள். நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக படிக்கிறது வந்து அதிகமாக விற்கக்கூடிய புத்தகம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ராசி பலன் புத்தகம் தான் அதிகமாக விற்கிது. ஜோதிட புத்தகம் தான் அதிகமாக விற்கிது. நீங்கள் நம்புறீங்களா இல்லையா, நான் போய் சொல்கிறேன் நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா போய் ஏதாவது ஒரு பொட்டிக்கடை நின்று போது ஜோதிடம் சம்மந்தம் 14 புத்தகம் வருது. ராத்திரி போய் செக் பண்ணேன் நான் இதுக்காகவே. ஒரு பொட்டி கடையில் போய் செக் பண்ணேன், 14 ஜோதிட புத்தகம் வருது. இதில் நாடி ஜோதிடம், அப்புறம் அதிகமாக விற்கக்கூடியது புக் ஃபேரில் நிறைய கூட்டமாக இருக்குது, பெண்கள் கூட்டமாக அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வருது. நெய்வேலி புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக இருக்கும். நிறைய விற்கிது போல் இருக்கு. ஆசையாக போய் பார்த்தோம்னா ஒன்றுமே விற்காது, சமையல் குறிப்பு ஒன்றை தவிர. அப்படி நம்முடைய படிப்பு என்பது என்னவாக இருக்குது? சரி, 2000 3000 வருஷம் எவனையும் சோறாக்கியே திங்கலையா? இப்போ டிவி வந்த பிறகு எல்லாம் சமைச்சு சாப்பிட்றோமா? எல்லாம் டிவியை பார்த்து பார்த்து சமைக்கிறோம். அல்ல சமையல் புத்தகம் சமைந்து விற்று வாங்கி படித்து அதை வந்து நமக்கு சமைச்சு போடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக விற்கக்கூடிய புத்தகம் வந்து சமையல் குறிப்பாக இருக்குது, அல்லது நாடி ஜாதி ஜோதிடம், அல்லது ராசி பலன், இப்போ அல்லது அதிகபட்சம் வந்து மேட்ரிமோனியல் சம்மந்தமாக விற்கலாம். ஏன்னா நமக்கு அதுக்கு தான் ஆர்வம் இருக்குது. குறிப்பாக நம்ம வந்து அரசியல் கட்டுரைகளை படிக்கிறதே கிடையாது. தமிழ் சொசைட்டி, இந்தியன் சொசைட்டி வந்து அரசியல் நமக்கு சம்மந்தம்லாம் எல்லாரும் நினைக்கிறீங்க, வரலாறு நமக்கு சம்மந்தம்னு நினைக்கிறீங்க, பொருளாதாரத்துறை நமக்கு சம்மந்தம்னு நினைக்கிறீங்க, மானுடவியல் நமக்கு சம்மந்தம்னு நினைக்கிறீங்க. இப்போ எதுதான் உங்களுக்கு சம்மந்தம்? இது சம்மந்தமான எந்த புத்தகம் விற்கிறது இல்லை. இங்கே எழுதுறதுக்கு ஆள் இல்லைங்கிறது வேற விஷயம்.
அப்போ நம்ம அதிகபட்சம் இங்கே படிக்கிறது வந்து ஜூனியர் விட நக்கீரன் தான் இங்கே அரசியல் பற்றி நம்ம நினைக்கிறோம். ஜூனியரை விட நக்கீரன் தான் அரசியல் பத்திரிகையா? 3 நாளைக்கு ஒன்று வருது. அது அடுத்த நாள் வந்து பேப்பர் கடையில் குப்பையிலே போட்டுருவோம். அல்லது வந்து வீட்டை தொடச்சி எடுக்கிறதுக்கு அந்த பேப்பர் பயன்படுது. அப்படி துடைக்கக்கூடிய பேப்பர் தான் இலக்கியமா? அதுதான் அறிவியலா? அதுதான் வரலாற்று நூலா? பொருளாதார நூலா? மானிடவியல் சம்மந்தப்பட்ட நூலாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நம்ம நினைக்கிறது எல்லாமே நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னா எதை படிக்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஜூனியர் விட நக்கீரன் படித்து ஒருத்தன் உண்மையிலேயே வந்து அரசியல் தெரிஞ்சிக்கவே முடியாது. அக்கா போகிற மட்டும் தான் தெரிஞ்சிக்க முடியும். சீரியலில் வரக்கூடிய அந்த தொடரில் வருது இல்லையா, அதில் வரக்கூடியது எல்லாமே அக்கா பொருள் இல்லையா, அதே மாதிரி அக்கா பொருள் தான். அது ஒரே திகிலாக இருக்கும். எந்த சீரியலை பாருங்கள், திகில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ராத்திரி ஒரு ஒய்ஃப்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு பொண்ணு இப்படி நின்றுட்டு சீரியலில், என்ன அந்த பொண்ணையே பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவள் அடுத்த இடத்து வந்து நான் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னான். இதுதான் உண்மை. அப்போ இதைக்கே நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். அப்போ நம்முடைய சமூகத்தினுடைய உண்மையான ஆன்மா எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இடம் ஒரு நல்ல புத்தகமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து அரசியல் கட்டுரை, பொருளாதாரம், மானுடவியல், சமூகவியல் மட்டும் நம்ம படிக்கிறதில்ல. சாதாரணமாக படிக்கக்கூடிய கவிதை, சிறுகதை, நாவலை கூட நம்ம படிக்கிறதில்ல. நேர பல பேர் கேட்டால் நான் படித்தா தூக்கம் வருதுன்னு சொல்கிறான், படித்தா நான் தூங்கிடுவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க வந்து படிக்க வேண்டியது எதை படிக்கணும்னாலும் ஒரு கவிதை, ஒரு சிறுகதை, ஒரு நாவலாக அதை படிக்கணும். அதையும் படிக்கிறதில்ல. சுத்தமாக தமிழ்நாட்டு பெண்கள், அது இந்திய பெண்கள் வந்து அரசியல் சம்மந்தமாக பேசுறதே கிடையாது. அல்ல அது சம்மந்தமாக தீண்டாமையை கடைப்பிடிக்கிறோம். அரசியல்னாலே நமக்கு எதுக்கு தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் மிஞ்சி போய் நீங்கள் எதை படிக்கிறீங்க அப்படின்னா ராணி, குமுதம், குங்குமம், ஆனந்த விகடன், இந்த பத்திரிகை தான் படிக்கிறோம். இதை படிச்சுட்டு நான் படிப்பேங்க, என்ன படிப்பேன்? ஆனந்த விகடன் படிப்பேன். பல பேர் அதை பெருமையாக சொல்கிறோம். குங்குமம் படிக்கிறது, குமுதம் படிக்கிறது, ராணி படிக்கிறது பெருமையாக சொல்கிறோம். ஒரு கேள்வி கேட்குறேன், குமுதத்தில் குங்குமத்தில் ஆனந்த விகடனில் சினிமா நடிகர் நடிகை படத்தை தவிர அட்டைப்படம் ஏதாவது இந்த வரைக்கும் வந்திருக்கா? உங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு பிரிண்டே கிடையாது. அப்புறம் ராணின்னு ஒரு அதிசயமான பத்திரிக்கை இருக்குது. அந்த பத்திரிகை பேர் குடும்ப பத்திரிகை. என்ன பத்திரிகை? குடும்ப பத்திரிகை. அதில் போடப்பட்டிருக்க அட்டைப்படத்தை பார்த்தீங்கன்னா அது ஆபாச படமாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், ராணியினுடைய அட்டைப்படத்தை பார்த்தீங்கன்னா பாதி ட்ரெஸ்ஸே இருக்காது. அது எப்படி குடும்ப பத்திரிகையாக இருக்க முடியும்? ஆனால் அதுக்கு பேர் குடும்ப பத்திரிகை. இதை படிச்சுட்டு நான் ராணி படிப்பேன், ஆனந்த விகடன் படிப்பேன். இப்போ அரசு அலுவலகங்கள் இப்போ வேலை செய்யக்கூடிய பல பெண்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நான் ஆனந்த விகடன் படிப்பேன், ராணி படிப்பேன். அதனுடைய உள்ளடக்கம் எவ்வாறு இருக்குது, அது அட்டைப்படமே இவ்வளோ தரங்கட்டதாக இருக்குது, அதை எப்படி நீங்கள் படிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அப்போ எதை படிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி.
நீங்கள் புத்தகம் நல்ல புத்தகம் எது கெட்ட புத்தகம் எது ஒரே ஒரு வரியில சொன்னால், எதெல்லாம் தூக்கி கடையில் போட்டுருக்கீங்களோ அதெல்லாம் தண்டமான புத்தகம், அது புத்தகமே கிடையாது. எதெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதுதான் உண்மையான புத்தகம். நீங்கள் திருக்குறளை தூக்கி கடையில் போட மாட்டீங்க, கம்பராமாயணம் தூக்கி கடையில் போட மாட்டீங்க, ஷேக்ஸ்பியருடைய நாடகம் தூக்கி கடையில் போட மாட்டீங்க, அதை டிஎஸ் எலியட்டுடைய கவிதைகள் நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. ஆனால் ஆனந்தவிகடன், ஜூனியருடன், நக்கீரன், குமுதம் இது எல்லா குப்பைகளையும் நீங்கள் தூக்கி கடையில் போட்டுருவீங்க. அப்போ நல்ல இலக்கியம் நல்ல இலக்கியம் இல்லைங்கிறதுக்கான ஒரே ஒரு டெஃபினேஷன், வீட்டில் வச்சுருக்கிறது வந்து நல்ல இலக்கியம், கடையில் போடுறது வந்து குப்பை இலக்கியம்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வீட்டில் வச்சுக்கிற புத்தகத்தை படிக்க போகிறீங்களா, கடையில் போட போகக்கூடிய புத்தகத்தை படிக்க போகிறீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த உலகத்திலே எங்கேயுமே இல்லாத சிறப்பு இந்தியாவுக்கு உண்டு. நமக்கு எதுக்கெல்லாம் சாமி, எல்லாத்துக்குமே நம்மகிட்ட சாமி இருக்குது. இதுக்கு தான் சாமி இல்லைன்னாலாம் இல்லை. கல்விக்கு நம்ம ஒரு சாமி வச்சுருக்கோம் இல்லையா, சரஸ்வதின்னு. சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோமா? ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறோம். ஆனால் வாழ்க்கையில் சரஸ்வதி கல்விக்கான சாமியை கொண்டாடும் போது கூட ஒரு புது புத்தகம் வச்சு நம்ம கொண்டாடிருக்கோம் இன்ன வரைக்கும் வாழ்க்கையில். சும்மா சந்தோஷமாக சொல்லுங்க, கல்விக்கான தாயை வணங்கும் போது கூட நம்ம ஒரு புது புத்தகம் வாங்கி வச்சு வணங்குறது இல்லை. இப்படிதான் இருக்கு நம்முடைய கல்வி தாய் அல்ல கல்வி தெய்வம். சரஸ்வதி பூஜைக்காக நம்ம 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணுவோம். ஆனால் 10 ரூபா போட்டு ஒரு புத்தகம் வாங்கி வைக்க மாட்டோம். அப்போ நம்ம உண்மையிலேயே நம்ம கல்விக்கான தாய் இருக்கா? நம்ம பூஜை செய்கிறோமே அது உண்மையா? எவ்வளோ நாடகம் அடிப்படைகளை உணராமையே நம்ம வந்து வெறும் கற்பிதங்களும் கனவு கற்பிதங்களையே தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். அது உண்மை இல்லை. இனி வரும் காலங்களிலாவது நீங்கள்லாம் படிக்கிற பசங்கள்லாம் காலையில எழுஞ்சி அந்த பொட்டுக்கிட்டுலாம் வைப்போம் எங்களுடைய இளமை காலத்தில். அப்படி பொட்டு வைக்கிறோம் இல்லையா, அன்னைக்காவது ஒரு தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குற ஒரு புது புத்தகம் வாங்கி பொட்டு வைங்க. ஸோ சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம புக்கு வாங்குறதில்ல. கல்வி அப்புறம் நமக்கு எப்படி வரும்? சத்தியமாக கல்வி வரவே வராது. அப்புறம் இந்த இடத்துல எனக்கு ஒன்று ஞாபகத்து வருது. அப்புறம் ஏதாவது வேலைக்கு வந்துட்டாலும் அவங்க அதுக்கு முன்னாடி படிக்கிறதே நிறுத்தி விடுறாங்க. குறிப்பாக வாத்தியார்கள் படிக்கிறதே கிடையாது. பிஹெச்டி முடிச்சுட்டா அதோட முடிஞ்சு போச்சு அவங்களுடைய கடமையை, படிக்கிறதே கிடையாது, நியூஸ் பேப்பர் தவிர. அப்போ கல்வி நிறுவனங்களில் குறிப்பாக ஆசிரியர்களாக இருக்கணும்னா அதிகமாக படிக்கணும். இது யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை, அதிகபட்சமாக படிக்க வேண்டியவர்கள் ஆசிரியர்கள் தான். ஒரு ஆசிரியர் என்பவன் மின்சார விளக்கா ஹேண்டலா? ஒரு ஆசிரியர் என்பவன் இந்த மின்சார விளக்கா கையில் ஏற்றப்பட ஒரு கை விளக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மின்சார விளக்கு சிறந்த விளக்கு நினைப்போம். அது உண்மையிலே சிறந்த விளக்கே கிடையாது. ஒரு கை விளக்கு தான் சிறந்த விளக்கு. ஏன்னா ஒரு கை விளக்குல இருந்தால் ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்ற முடியும். ஒரே ஒரு டியூப் லைட் மூலமாக இன்னொரு விளக்கை ஏற்றவே முடியாது. ஆக ஆசிரியர் என்பவர் ஒரு கை விளக்கை போன்றவர்கள். அவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். அவர்கள் படிப்பதன் மூலமாக தான் மாணவர்கள் படிப்பார்கள். மாணவர்கள் படிப்பதன் மூலமாக தான் அவருடைய குடும்பம் படிக்கும். குடும்பம் படிப்பதன் மூலமாக சமூகம் படிக்கும். அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் நம்முடைய பிறந்த நாளுக்கு கேக்கு என்னென்னமோ பண்ணுறோம், ஆயிரக்கணக்கான ரூபா செலவு பண்ணுறோம், புது ட்ரெஸ் எடுக்கிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் 10 ரூபா கொடுத்து ஒரு புத்தகம் வாங்கி தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கறதே கிடையாது. இனி வரும் காலங்களில் தம்முடைய குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி கல்யாண நாள் பயங்கரமாக கொண்டாடுறோம். கோயிலுக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம். ஒரு கணவனுக்கு ஒரு புஸ்தகமோ அல்லது மனைவிக்கு ஒரு புஸ்தகமோ வாங்கி தர பழக்கமே நம்மகிட்ட கிடையாது. ஆனால் சேலை 5000 ரூபா 2000 வாங்கி கொடுத்தா சண்டை. ஆனால் 5000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் ஒரு 10 ரூபாய்க்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்குற புத்தி உனக்கு இல்லையே இல்லையேன்னு யாரும் கேட்டதே கிடையாது. இவன் வாங்கி கொடுக்குற புத்தி எங்களுக்கும் கிடையாது. அப்போ இந்த சமூகம் எப்படி வந்து புத்தி உள்ள சமூகம் மாறுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, இவனுங்களை விட்டுருங்க, கல்யாணம் ஆனவன் சின்னவங்களாம். இந்த காதலிக்கிற பயில் இருக்கானுல்ல, அவனை கவிதையை தரானுல்ல, அது புள்ள எழுதி கொடுத்தாலும் சரி, பையன் எழுதி கொடுத்தாலும் சரி, ஏன்னா இன்னொரு ஓசு புசுல தீட்டியா கவிதையை தருவீங்க? சொந்தமாக வாங்கி எழுதி கொடுங்க. அதுக்காவது ஒரு 100 கவிதை புத்தகத்தை தயவு செஞ்சு வாங்குங்க, படித்து பாருங்க, நீங்கள் பழகுங்க, கவிதை எழுத பழகுங்க. கவிதை எழுத படிக்கிறதுங்கிறது நீங்கள் மொழியை புதுப்பித்துக் கொள்கிறீர்கள் என்ற அர்த்தம். மொழியின் வழியாகத்தான் அந்த சமூகத்தை நீங்கள் தொடர்பு கொள்கிறீர்கள், மொழியின் வழியாகத்தான் அந்த உலகத்தோடு உறவு கொள்கிறீர்கள். ஆகவே மொழியை புதுப்பிப்பதற்கும் உறவு கொள்வதற்கும் பயன்படுவது கவிதை. ஆகவே கவிதை புத்தகத்தை நீங்கள் கட்டாயம் வாங்க. காதலிக்கிறவங்க வாங்கி கொடுங்க, காதலிக்க போகிறவங்க வாங்கிக்கிங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கணுங்கிறது எனக்கு வேணும். ஒரே ஒரு ஆண்டுக்கு ஒரே ஒரு புத்தகத்தை, கதை புத்தகத்தை வாங்கினவங்க யாராக கை தூக்க முடியுமா? சிலபஸை தவிர்த்து நான் ஒரே ஒரு கதை புத்தகம் வாங்கியிருக்கேன். இல்லை, என்னுடைய குழந்தைக்கு பரிசு கொடுத்தேன், கணவனுக்கு பரிசு கொடுத்தேன், ஃப்ரெண்டுக்கு பரிசு கொடுத்தேன், காதலிக்கு பரிசு கொடுத்தேன். எதுவுமே இப்போ நம்முடைய பரிசு பொருள் பட்டியலே வந்து புத்தகமே கிடையாது. செல்ஃபோன் வாங்கி தரோம். பாவம், செல்ஃபோன் வாங்கி கொடுத்தா நல்லபடியாக உருப்பிடுவான்னு நினைக்கிறோம். செல்ஃபோன் கொடுத்தா உண்மையிலே வாங்கி கொடுத்தா ஒரு உருப்படவே மாட்டேது. அது வேற ஒரு லெவலுக்கு உங்களுக்கு ஈர்த்துட்டு போகும். ஆகவே இனி வரும் காலங்களில் நீங்கள் ஒரு புத்தகத்தை வாங்கி பரிசாக தர வேண்டும் என்று இந்த வாய்ப்பில் கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பூஜை அறை வச்சுருக்கான், பொருள் வைக்கிறதுக்குலாம் எல்லா இடமும் இருக்குது, எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. ஆனால் அந்த புத்தகத்தில் ஒரு புஸ்தகமோ ஒரு பேப்பரோ நியூஸ் பேப்பரோ குப்பை எதுக்கு அப்படின்னு தூக்கி வெளியே போட்டுறோம். ஆச்சரியமாக இருக்குது. இது என்ன இந்தியன் சொசைட்டி அப்படியே இருக்குது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தா ஒரு பொம்மை, மர பொம்மை கிடக்கு, பிளாஸ்டிக் பொம்மை கிடக்கு, என்னென்னவோ கிடக்கு. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு நியூஸ் பேப்பரோ ஒரு கதை புஸ்தகமோ எதுவுமே கிடையாது. பழைய காலத்தில் பஞ்சாங்கமாக வச்சுருந்தானுங்க, இப்போ அந்த பஞ்சாங்கம் கூட கிடையாது. அப்போ ஒரு வீட்டில் வீடுங்கிறது என்னது?
ஆச்சரியமாக இருக்குது, நம்முடைய தமிழ் சமூகம், இந்திய சமூகம் இப்படியா இருக்குது. எல்லாத்துக்கும் இடம் இருக்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு வீட்டில் ஒரு புத்தகம் இல்லை. நான் ஒரே ஒரு கதை சொல்லி மட்டும் முடிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ ஈரானில் உங்களுக்கு தெரியும், அடிக்கடி ஆக்கிரமிப்பு போர் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த நாட்டில் வந்து ஒரு நூலகர் இருக்காங்க. அந்த அம்மாவை பற்றி 2 புத்தகம் எழுதியிருக்காங்க. ஒரு நூலகரை பற்றி 2 புத்தகம் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதியிருக்காங்கிறது தான் உண்மை. ஜேன் வின்ஸ்டர் என்பவர் எழுதிய லைப்ரரியன் ஆஃப் பாஸ்ரா, மார்க்கல் ஆலன் எழுதிய அலிசாஸ் மிஷன் அப்படின்னு ஒரு நூலகரை பற்றி 2 புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க அவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2003 ஈரானில் ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து வெடிகுண்டு போட்டு எல்லாத்தையும் கொளுத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மா வீட்டில் நகை இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, குழந்தைகள் இருக்குது, புருஷன் இருக்கான். அவங்க அதை பற்றி காப்பாற்றலை. அவங்க காப்பாற்றுங்கன்னா அவங்க நூலகராக இருந்த அந்த நூலகத்தில் இருந்த 36,000 புத்தகத்தை இவங்க எடுத்துகிட்டு வெளியில் போகிறது தெரிஞ்சால் எரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அதை பாதுகாத்து திருடி திருடி கொண்டு போய் அந்த 36,000 புத்தகத்தை அவங்க பாதுகாத்து வச்சாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் இந்த புத்தகத்தை இவ்வளோ திருட்டுத்தனமாக அள்ளிட்டு போய் அள்ளிட்டு போய் பாதுகாத்து வச்சுட்டீங்களே, இந்த போர் முடிஞ்ச பிறகு இந்த புத்தகம் இருக்கேன்னா நான் இந்த சமூகத்தை இந்த புத்தகத்தின் வழியாக தான் அறிய முடியும். என்னுடைய தலைமுறை இருக்கிற வருங்கால தலைமுறை இந்த சமூகத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரே வழி, ஒரே வாசல் இந்த நூலகம் மட்டும்தான், இந்த புத்தகங்கள் தான். அதுதான் எல்லாற்றையும் விட நான் அதை பாதுகாத்தேன்னு சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் 2 புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. நான் 30 வருஷமாக கதையிட்டு இருக்கேன். என்னை பற்றி ஒருத்தரும் ஒரு புத்தகம் எழுதுறதில்லை, நானாக தான் எழுதிக்கிறேன். வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் சரி, ஒவ்வொரு ஆக்கிரமிப்பின் போதும் சரி, அவங்க ஆக்கிரமிப்பாளர்கள் படையெடுப்பாளர்கள் செய்யக்கூடிய முதன்மையான காரணம்னா அந்த நூலகத்தை எரிக்கிறது. நீங்கள் இலங்கையில் நடந்த படுகொலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல கொழும்பு நூலகம் தான் எரிக்கப்பட்டது. ஏன்னா உங்களை எரிக்கிறத விட உங்களுடைய மொழியை எரிக்கிறது பிரதானமானது. உங்களுக்கான செல்வங்கிறது என்னது? நூலகம். அந்த நூலகத்தை ஒழிப்பதன் மூலமாக உங்களை ஒழிக்க முடியும். உங்களுடைய லாங்குவேஜை ஒழிச்சா நீங்கள் செத்து போயிடுவீங்க. உங்களுடைய லாங்குவேஜ் உயிரோடு இருப்பது என்பது, மொழி உயிரோடு இருப்பது என்பது புத்தகத்தின் வழியாகத்தான். ஆகவே அந்த புத்தகங்களை ஒழிப்பது, அந்த நூலகத்தை ஒழிப்பது என்பது எல்லா காலத்திலும் ஆக்கிரமிப்பாளர்கள் போர்க்க எடுக்கிறவங்க செய்யக்கூடிய காரியம். அந்த அலிசா பற்றி இப்போ நான் உங்களுக்கு நினைவு சொல்ல விரும்புகிறேன். கடைசியாக வந்து ஷேக்ஸ்பியர் முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். படித்தல் என்பது உலகத்தை அறிந்து கொள்ளுதல், படித்தல் என்பது உலகத்தோடு வாழ்தல், படித்தல் என்பது உலகத்தோடு உறவு கொள்ளுதல்.
என்பதை சொல்லி, ஷேக்ஸ்பியர் இன்றைக்கி ஷேக்ஸ்பியருடைய நினைவு நாளுங்கிறதால நான் அவரை பற்றி ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லி முடிச்சுக்க விரும்புகிறேன். ஷேக்ஸ்பியருடைய பல நாடகங்கள் நான் படிச்சிருக்கேன். காமெடி நாடகங்கள் படிச்சிருக்கேன், ட்ராஜடி நாடகங்கள் படிச்சிருக்கேன், ஹிஸ்டரி நாடகங்கள் படிச்சிருக்கேன். எவ்வளோ கேரக்டர்ஸ் அவர் உருவாக்கியிருக்காரு. ஆனால் எல்லா நாடகங்களையும் விடவும், எல்லா கதாபாத்திரங்களையும் விடவும் எவ்வளோ சிறப்பான கண்ணீர் வரக்கூடிய, ரொம்ப வீரவசனம் வரக்கூடிய, உணர்ச்சி வரக்கூடிய எத்தனையோ கேரக்டர்ஸை வசனங்களை அவர் எழுதியிருக்கார். ஆனால் எல்லா வசனங்களையும் விட எனக்கு மிகவும் பிடித்தது ஒரே ஒரு வார்த்தை, வித்தவுட் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சு ஷேக்ஸ்பியர் வந்து ஒரு நாடகம் எழுதியிருக்கார். அது என்ன? த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ். இந்த மெர்ச்சன்ட் ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட், எவ்வளோ பெரிய கற்பனையில் ஒரே ஒரு சொல் மூலமாக ஒரு மாளிகை கட்ட முடியும். அந்த மாளிகை 1500 ஆண்டுகளுக்கு மேலே நிலைநிறுத்தி உயிரோட வச்சிருக்க முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கான் ஷேக்ஸ்பியர். அந்த வித்தவுட்டுங்கிற வார்த்தை அந்த டெக்ஸ்டில் கிடையாது. உங்களுக்கு தெரியும், Take then thy bond, take thou the pound of flesh, but in the cutting it, if thou dost shed me drop of Christian blood, thy lands and goods are by the laws of Venice confiscate unto the state of Venice. எனக்கு இதில் நானாக இன்டர்பிரேட் பண்ணிக்கிறேன். என்னன்னா, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து ஒரு சதையை நீங்கள் எடுக்கலாம், வித்தவுட் பிளட், இதுதான் பாயிண்ட். அந்த நாடகமே இந்த ஒரே ஒரு வார்த்தை இல்லைன்னா அந்த நாடகமே கிடையாது. வித்தவுட் பிளட்டுங்கிறது தான். அப்போ ஒரு எழுத்தாளன் அல்லது ஒரு நாடக ஆசிரியர் அல்லது ஒரு கவிஞன் ஒரு சொல்லின் வழியாக இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை கட்ட முடியுமா? பிற நாடகங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு நான் 34 நாடகத்தையும் படிச்சிருக்கேன். நான் பிஏ இங்கிலீஷ் தான் படித்தேன், எம்ஏ இங்கிலீஷ் தான் படித்தேன், எல்லாத்தையும் நான் ரசித்து படிச்சிருக்கேன். ஆனால் ஒன்று, ஷேக்ஸ்பியர் நீங்கள் திருடவே முடியாது. இதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். எனக்கு டைம் இருந்தால் நான் 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். பிற நாவல் ஆசிரியர்கிட்ட நான் எடுக்க முடிகிற அளவுக்கு, திருட முடிகிற அளவுக்கு ஷேக்ஸ்பியர்கிட்ட திருடவே முடியல. ஒரு ரைட்டர் நல்ல திருடனாகவும் இருக்கணும், நல்ல ரைட்டராக மட்டும் இருக்க முடியாது, நல்ல திருடனாகவும் இருக்கணும். எவ்வளோ பெரிய டெக்ஸ்ட் அவன் உருவாக்கியிருக்கான் அப்படின்னு பொறாமப்பட தெரியணும், எரிச்சல் படணும், கோவப்படணும், நம்மளால் முடியலையேன்னு ஆதங்கப்படணும். ஆதங்கப்படுறவன் தான் எழுத்தாளர். அதை விட அவனை தோக்கடிப்பேன்னு ஒரு சேலஞ்ச் எடுக்கிறான் பாரு, அவன் தான் எழுத்தாளன். எனக்கு அந்த ஷேக்ஸ்பியர்கிட்ட இருந்தது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஷேக்ஸ்பியர் இருந்த ஒரு வார்த்தை கூட என்னால் திருடவே முடியல. அதுக்கு என்ன காரணம் கேட்டால், அது எல்லாமே வந்து உச்சபட்ச முடிவு அவ்வளோதான். அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கும் உள்ளே போக முடியாது.
எனக்கு பிரம்மாண்டமாக தெரிஞ்சது இவ்வளோ நாடகங்களில் இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் தான். ஏன் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்னா இந்த வித்தவுட்டுங்கிறது தான், இல்லாமல். நீங்கள் இன்றைக்கி எல்லாமே இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்கே இருக்கீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த நாடகத்தில் என்ன இருக்குது? நீங்கள் வந்து ஒரு 3000 வார்த்தை அல்லது 5000 வார்த்தை உருவாக்குறான் அந்த நாடகத்துக்காக. இந்த 5000 வார்த்தையும் அந்த ஒரே ஒரு சொல்லின் மேல் தான் இருக்கிறது. இந்த சொல்லை நீங்கள் உருவி விட்டீர்கள் என்றால் அந்த 5000 வேர்ட்ஸ் செத்துவிடும். வித்தவுட் வேர்ட்ஸ், வித்தவுட் பிளட்டுங்கிறது. ஒரு எழுத்தாளன், அது ஒரு கலைஞன் எப்போதும் நீதி போதனை மட்டுமே செய்வதில்லை, ஒழுக்க விதிகளை மட்டுமே போதிப்பதில்லை, இந்த சமூகத்திற்கான மொழியை உருவாக்கி கொண்டே இருக்கிறான். மொழியை உருவாக்குவதன் வழியாகத்தான் அடுத்த தலைமுறைக்கான மொழியை நான் உங்களுக்கு பரிசாக வழங்குகிறான். இந்த மொழியில்தான் உங்களுக்கான கலாச்சாரம், பண்பாடு, தத்துவம், அறிவியல், சமூக அறிவியல், மானிடவியல், மனித குலத்திற்கு தேவையான அத்தனையும் ஒரு எழுத்தாளனால் உருவாக்கப்படுகிறது. அதனால் இன்றைய நாள் எழுத்தாளர்களுக்கான நாளாக கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு கொண்டாடப்படுகின்ற நாளில் உங்களுடைய ஹெச்ஓடிக்கு ஒரு வேண்டுகோள். கெஸ்ட்டாக வந்து 3 பேர் தான் ஒரு புத்தகம் கொடுத்துருக்காரு. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் அவர் அன்பளிப்பாக புத்தகம் தரணும். ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஒரு நாள் சம்பளத்தில் உங்களை எல்லாரும் ஒரு புத்தகம் தரணும். நீங்கள் கட்டாயப்படுத்தணும். அடுத்த ஆண்டாவது அவர் புத்தகம் தரலன்னா நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணணும். எது எதுக்கோ ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க. ஒரு கைடு, ஒரு வாதியாக தானே ஒரு பையனுக்கு புத்தகம் வாங்கி தர முடியும், வேறு யாரும் வாங்கி தர முடியும்? ஆகவே ஹெச்ஓடிக்கு அடுத்த ஆண்டாவது நீங்கள் கட்டாயம் உங்களுடைய மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி தர வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து, எழுத்தாளர்களை கொண்டாடுகிற சமூகமே உயிருடன் இருக்கும், மேலோங்கி வாழும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.